வணக்கம் நேர்களே. இன்றைய வாஸ்து பகுதி, ஒரு ஆஃபீஸுக்கு ஒரு முதலாளியை பார்க்கும் பொழுது அவர் தென்கிழக்கில் உட்காந்துருக்காரு, உட்காரலாமா, வியாபாரம் செய்யலாமா? யார் யார் தென்கிழக்கில் உட்காரலாம், எப்படி உட்காரலாம், எப்படி வியாபாரம் செய்யலாம்? பாருங்க, தென்கிழக்கு என்று சொன்னவுடன் எல்லோரும் சொல்லுவாங்க, அப்போ கணவன் மனைவிக்கு சண்டை ஆயிடும், டைவர்ஸ் ஆயிடும், சூடான இடம், அக்னிஸ்தானம் என்று சொல்வார்கள். எஸ், தென்கிழக்கு என்று சொல்லும் பொழுது அது அக்னிஸ்தானம் தான். தென்கிழக்கில் உட்கார்ந்து வியாபாரம் பண்ணலாமா, தொழிலை நடத்தலாமா? அந்த பில்டிங்க்கு தென்கிழக்காக இருக்கலாம், ஆஃபீஸுடைய தென்கிழக்காகவும் இருக்கலாம். பாருங்க, தென்கிழக்கில் யார் உட்கார்ந்து வியாபாரம் செய்யலாம் என்று சொல்லும் பொழுது, ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல நிலைமையில் இருக்கிறவர்கள் தென்கிழக்கில் உட்காரலாம். ஹைட் கம்மியாக இருக்கு, குள்ளமாக இருக்கிறவர்கள் தென்கிழக்கில் உட்காரலாம். அதே நேரத்தில் செவ்வாய் ஸ்ட்ரட் நல்லா ஒரு 6 அடிக்கு ஒரு 120 kg 10 kg நல்லா ஹைட் அண்ட் ஒயிட் பாடி இவர்கள் உட்காரலாம். நகையில் தங்கத்தை உருக்கிறவர்கள் தென்கிழக்கில் உட்காரலாம். ஃபைனான்ஸ் ஜென்ரேட் பண்ணுறவர்கள் தென்கிழக்கில் உட்காரலாம். நீங்கள் அட்வைஸ் கொடுக்குறீங்க, ஒரு பெரிய ஜோதிடர் தென்கிழக்கில் உட்காரலாம். வாஸ்து நிபுணர் எங்கள் மாதிரி ஆளுங்க தென்கிழக்கில் உட்காரலாம். ஒரு குரு தென்கிழக்கில் உட்காரலாம். ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் தென்கிழக்கில் உட்காரலாம். ஃபேக்ட்ரி உடைய இன்டர்னல் ஃபேக்ட்ரியில் இந்த மிஷின் எல்லாமே அதுக்கு ஒரு இன்ஜினியர் இருப்பாங்க, அவர்கள் தென்கிழக்கில் உட்காரலாம். தென்கிழக்கில் உட்கார்ந்தால் என்ன நெகட்டிவ் அதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்க, தென்கிழக்கு ஜீல் உருவாக்கும். நான் பணக்காரனாக வர வேண்டும், எப்படியாவது பணக்காரனாக வர வேண்டும் என்ற பாவத்தை உருவாக்கும். தென்கிழக்கில் உட்கார்றவர்கள், இப்போ தென்கிழக்கில் உட்கார்ந்தா அதுக்கு வாசல் எங்கே இருக்கலாம்? ஒன்று மேற்கில் இருக்கலாம், அப்பொழுதுனா கார்னரில் போய் உட்காருவாங்க, அல்லது வடக்கில் இருக்கலாம். ஏனென்றால் கிழக்கில் இருந்தால் அவர் தென்மேற்கில் தான் உட்கார். அந்த மாதிரி அது மூணு சொல்கிறேன், இப்போ கொஞ்சம் கவனிக்கணும். அதாவது கிழக்கு வாசல் இருந்து தென்கிழக்கில் உட்கார்ந்தால் ஆஃபீஸ்லேருந்து பெரிய சப்ஜெக்ட் சொல்கிறேன். இவருக்கு ஆண் வாரிசு இருக்காது. கிழக்கில் வாசல் இருக்குது, தென் கிழக்கில் உட்காந்தா இவருக்கு வந்து ஆண் வாரிசு இருக்காது. இருந்தாலும் அவன் விட்டு போயிடுவான். ஒன்று, வடக்கில் வாசல் இருக்குது, வடகிழக்கில் வாசல் இருக்குது, தென்கிழக்கில் உட்கார்றாரு அப்படின்னா மகன் இருப்பான், பெண்ணும் இருக்கும். இவர் வந்து வெளியே கள்ள தொடர்பும் வச்சிருப்பார். மேற்கில் வாசல் தென்கிழக்கில் உட்கார்ந்துருக்கார். அகங்காரவாதி, அதிகமாக பேசுகிறவர், எனக்கு தெரிஞ்சது யாருக்கும் தெரியவில்லை என்று பேசுகிறவர் அப்படி உட்கார்வார். இவர்களுக்கு எப்பொழுதுமே பண ஆசை, பேராசை அதிகமாக இருக்கும். இவர்களுடைய வயிற்றில் பித்தம் அதிகமாக இருக்கும். சில பேர் நம்ம பார்க்குறோம், 5 அடி 10 அடி 5 அடி 2 அடி 3 அடி வரைக்கும் போனால் வாயிலேருந்து பேட் ஸ்மெல் வரும், கப்பு வரும். ஏனென்றால் அவர்கள் வயிற்றில் உணவு ஜீரணம் ஆகவில்லை. வாயெல்லாம் டெய்லி ப்ரஷ்ஷு, பல்லெல்லாம் நல்லா இருக்குது, ஒன்றுமே இல்லை, ஆனால் பேட் ஸ்மெல் வருது. ஏனென்றால் இவர்கள் உட்கார்ற இடம் தென்கிழக்கு. உணவு ஜீரணம் பைத்தியக்கார மாதிரி 7 மணிக்கெல்லாம் ஓடிடுறான். நைட்டு 9 மணி 10 மணி 12 மணிக்கு வரான், சாப்பிட்றான், தூங்குறான், ஊருக்கு கதை பேசுகிறான், பட்டுன்னு படுக்கிறான், திரும்பி ஓடிடுறான். ஏன்னா தென்கிழக்கில் இவர் ஆஃபீஸில் உட்கார்றார். வியாபாரிகள், நீங்கள் ஒரு பெரிய ஷோரூம் வச்சுருக்கீங்க, பெரிய ஷாப் வச்சுருக்கீங்க, நீங்கள் தென்கிழக்கில் உட்காரலாம். ஏனென்றால் தென்கிழக்கில் உட்காரும் பொழுது உங்களுக்கு வந்து மனசு வந்து எப்பொழுதுமே ஜீலில் இருக்கும், எப்படியாவது பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று. ஆனால் வடக்கில் வடமேற்கில் பிரதான வாசல் இருக்குது, நீங்கள் சவுத் ஈஸ்டில் உட்காடுறீங்கன்னா வர்ற பெண்களெல்லாம் நீங்கள் கெட்ட எண்ணத்துடன் பார்ப்பீர்கள், உங்களுக்கு மனம் சரி இருக்காது. நீங்கள் ஒரு க்ராசரி ஷாப் வச்சுருக்கீங்க, இப்போ ரிலையன்ஸ் ஆஃபீஸு டிஸ்ட்ரிபியூஷன் அந்த மாதிரியெல்லாம் இருந்து அதுக்கு நீங்கள் ஒரு வாசல் அந்த மாதிரி போட்டு விட்டீங்கன்னா நீங்கள் ஆஃபீஸில் இல்லாமல் வெளியே தான் ஓடின்னு இருப்பீங்க, நஷ்டத்துக்கு கொடுத்துடுவீங்க. தென்கிழக்கில் பலமான மனிதர்கள் உட்கார்வார்கள். தென்கிழக்கில் உட்கார்ற மனிதன் தைரியமான மனிதன். ஏனென்றால் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று பைத்தியக்கார மாதிரி ஓடுறவன் தைரியமான மனிதன் தான். ஆனால் இல்வாழ்க்கையில் நேரத்தை கொடுக்காதவன், இல்வாழ்க்கையில் நேரத்தை கொடுக்காதவன், வீட்டில் டைம் இல்லை, நான் கடைக்கு போகணும், நான் ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு ஓடுறவர்கள்.
மனைவி பாவமாக இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, சார் என்கிட்ட அரை மணி நேரம் பேசியா, பார்க்குறேன், யோசனை பண்ணுறேன் அப்படின்னு பேசுகிறவர்கள். இரண்டாவது, தென்கிழக்கில், அதாவது வடக்குலேருந்து வரும் பொழுது தென்கிழக்கில் உட்கார்றவர்கள் அகங்காரவாதியும் இருப்பார்கள். சில பிரச்சனைகள், குப்த ரோகம் என்று சொல்வோம், அந்த மாதிரியெல்லாம் அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். சில பேருக்கு, அதாவது 99% எந்த வாசல் இருந்தும் தென்கிழக்கில் உட்காந்தா இன்னொன்று பிரச்சனை இருக்குது, மூல நோய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் பூரா நாள் உட்காந்துக்கினே இருப்பாங்க, சாப்பிட்டுனே இருப்பாங்க, பெரிய பெரிய தொப்பையும் வளரும். இது வந்து தென்கிழக்கில் உட்கார்றவர்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட், மூல நோய் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. யார் உட்காந்தா, எப்படி உட்காந்தா மனநோய் இல்லாமல் அங்கு சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது பாருங்க, வடமேற்கில் வாசல் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தென்கிழக்கில் உட்காருங்க. ஆனால் உட்கார்றவர் வடக்கு திசையை நோக்கி உட்கார வேண்டும். தென்கிழக்கில் உட்கார்ந்து கிழக்கை பார்க்கக்கூடாது. தென்கிழக்கில் உட்கார்ந்து மேற்கு திசையை பார்க்கக்கூடாது. தென்கிழக்கில் உட்கார்ந்து நீங்கள் மேற்கு திசையை பார்த்தால் உங்களுக்கு ஃபைனான்ஸ் லாஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தென்கிழக்கில் யார் யார் உட்கார வேண்டும் என்று நான் முன்னே சொல்லிட்டேன், எப்படி உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். இப்பொழுது தென்கிழக்கில் உட்கார்ந்தால், உட்கார்றீங்க, யாராவது உங்கள் அப்பா உட்கார்றாரு, அவர் வந்து நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் தென்மேற்கில் வரமாட்டேன்றாரு, என்ன செய்யலாம்? எப்படி அவர் சொன்னார்? அவருடைய ஆஃபீஸுடைய கலரை மாற்றி விடுங்க. ஆஃபீஸுடைய கலர் வந்து மாற்றிடுங்க, ஒயிட் கலராக மாற்றுங்க, அல்லது லைட்டஸ்ட்டு பிங்க் ரோஸ் மாற்றுங்க. அதுவும் முடியவில்லையா, சவுத் சவுத் வெஸ்ட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு ஆஞ்சநேயருடைய படம் வச்சுடுங்க. தென்கிழக்கில் சவுத் ஈஸ்டில் வந்து ஒரு ரெட் பல்பு வச்சுடுங்க. கண்டிப்பாக அவர் ஆட்டோமேட்டிக்காக வடக்கு திசை பக்கம் முகம் செய்து உட்கார்ந்து வியாபாரம் செய்வார். மன சந்தோஷம் இருக்கும். எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.